வணக்கம் மாணவர்களே. ஏழாம் வகுப்பு அறிவியல்ல நம்ம அலகு 2 பார்த்துட்டு இருக்கோம். அடுத்ததுனா மின்னோட்டவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய Electricity யை நம்ம பார்த்துருக்கோம். லாஸ்ட் கிளாஸ்ல circuit னா என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்ததுனா மின் சுற்றுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம். அதுல ஒரே ஒரு இது மட்டும் பார்த்தோம். அதாவது தொடர் இணைப்பு சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய சீரியஸ் கனெக்ஷன் மட்டும் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பேரல் கனெக்ஷன் பார்க்க போறோம். பேரல் கனெக்ஷன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த கடத்திகள் காப்பான்கள் பார்க்க போறோம். இது அந்த டாபிக் இதை நடத்த போறேன். கடத்திகள்னா conductors, காப்பான்கள்னா இன்சுலேட்டர். அது எங்கெல்லாம் யூஸ் ஆகுது, எப்படி யூஸ் ஆகுது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகே, ஸோ லாஸ்ட் கிளாஸ்ல பார்த்ததுல சீரியஸ் கனெக்ஷன் ஒன்று பார்த்தோம். அடுத்தது தொடர் இணைப்புன்னு ஒன்று பார்த்தோம். இந்த தொடர் இணைப்பை பத்தி யாராவது ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்ல முடியுமா? நான் உங்களுக்கு ஒரு அனிமேஷன் காட்டினேன். அடுத்தது 3 பல்புகளை இப்படி பக்கத்துல பக்கத்துல வச்சு காமிச்சேன், கனெக்ஷன் கொடுத்து காமிச்சேன். என்ன நடந்தது? battery நம்ம வச்சிருந்தோம்னா ஒரு பிளஸ் மைனஸ் அப்படி கொடுத்து என்ன பண்ணியிருந்தோம்? எஸ், 3 பல்புகளை நம்ம வந்து இந்த மாதிரி ஒருத்தருடைய வலது கையை இன்னொருத்தருடைய இடது கை இப்படி பிடிச்சி இருக்கிறதா சீரியஸ் கனெக்ஷன் நான் சொல்லி கொடுத்தேன். அதுதான் இந்த மாதிரி தொடர் இணைப்புல பண்ணும்போது ஒரு மிஸ்டேக் இருந்துச்சு. என்ன மிஸ்டேக்கு? ஏதாவது ஒரு பல்பு ஃபியூஸ் ஆயிடுச்சா மற்ற இது ஒர்க் ஆகாது. மற்ற பல்பு நல்லா தான் எரியும். ஆனா ஒரு பல்பு ஃபியூஸ் ஆகி circuit டை கெடுத்துருவாரு, அவ்வளவுதான். அப்ப கரண்ட் பாஸ் ஆகும்னா பாஸ் ஆகாது. ஏன்னா இந்த கரண்ட்டுக்கு செல்வதற்கான ஒரு மூடிய பாதை, க்ளோஸ் circuit வேணும். பட் ஏதாவது ஒரு இடத்துல என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பல்பு ஃபியூஸ் ஆயிடுச்சு. உடனே அந்த அந்த இடம் பிரேக் ஆயிருது. இப்படி பிரேக் ஆயிருது, ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு பல்பு அப்படிங்கும் போது. சரியா? அப்ப என்ன நடக்கும்? மற்ற 2 பல்பு நல்லா எரியக்கூடிய பல்பும் ஸ்டாப் ஆயிரும். They stop glowing. கரெக்டா? இதை நம்ம லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோம். ரைட். அப்போ என்டையர் circuit டும் உங்களுக்கு பிரேக் ஆயிருது, மொத்த மின் சுற்றும் நின்று விடுது. அதனால இது நல்லதுதான்? அதனால இது நல்லதுதான் இல்லையே, ஒரு டிஸ்அட்வான்டேஜ் தானே. கரெக்டா? ஒரு குறைபாடு தானே. அவர் சொல்லல, மற்ற 2 பேரும் சொல்லுவாங்க, எப்பா நான் நல்லா தான் இருக்கேன், அவன் ஒருத்தன் ஃபியூஸ் ஆனா நான் என்னப்பா பண்ணுவேன் அப்படின்னு கேட்பாரு. பட் சீரியஸ் கனெக்ஷன் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அப்படிதான் பண்ண முடியும். பட் இவங்களுடைய அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்ட சயின்டிஸ்ட் இன்னொன்னு கொண்டு வராங்க. அதுதான் பக்க இணைப்பு சுற்று. பட் எல்லா இடத்துலயும் பக்க இணைப்பு கொடுப்பாங்களான்னா இல்ல, சில இடத்துல நமக்கு தேவைப்படுது, தொடர் இணைப்பும் தேவைப்படுது. சரியா? அதனால வந்து சார் இதுக்கு மாற்றாக கண்டுபிடித்ததா அப்படின்னு நினைக்க கூடாது. இது சில இடத்துல தேவைப்படுது. அடுத்தானே சிறு துரும்பும் பல்குத்த உதவும் சொல்லுவாங்க நம்ம இதுல. அதே மாதிரி இது சில இடத்துல இதோட ரோல் தேவைப்படுது. பக்க இணைப்பு சொல்லக்கூடிய அந்த பேரலல் சர்க்கியூட்டோடைய ரோலு தேவைப்படுது. இது யூஸ் பண்ணக்கூடிய இடத்துல அது தேவைப்படாது. ஆனா அது தேவைப்படுற இடத்துல சீரியஸ் தேவைப்படாது. இது புரியுதா? அதனால இதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது மொத்தமா தேவையில்லைன்னு நினைச்சிடக்கூடாது ஸ்டூடெண்ட்ஸ். அதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இது தேவையில்லை அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. Okay, right. அப்போ என்ன சார் இப்ப தொடர் இணைப்புல இப்படி இருக்கு, பக்க இணைப்புல என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரண்டுக்கு பாதை கொஞ்சம் மல்டிபிள் பாத்ஸ் கிடைக்கும். கரண்டோட பாத்து தான் நம்ம வந்து சர்க்கியூட்னு சொல்றோம். பட் பக்க இணைப்புல பேரலல் கனெக்ஷன்ல உங்களுக்கு கொஞ்சம் பாத்து, அந்த கரண்ட் போறதுக்கான பாத்து கொஞ்சம் மல்டிபிளா இருக்கு. அதை நான் காமிக்கிறேன். மல்டிபிள் பாத்ஸ், அதாவது பல்வேறு பாதைகள் அதுக்கு இருக்கு. ஒரு வழியா அடைச்சினாலும் ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வழியா போவோம். இப்போ நம்ம ஸ்கூலுக்கு போறோம், 2-3 வழியா போவோம். ஒரு வழியா போறோம், அன்னைக்கு பார்த்து ரோட தோண்டி விட்டுருக்காங்க. நம்ம உடனே அன்னைக்கு ஸ்கூல் நம்ம போனா நம்ம இருப்போமா இல்லையே, என்ன பண்ணுவோம், அப்படியே ரிவர்ஸ் எடுத்துட்டு வந்து இன்னொரு பாதை வழியா போவோம். அதே மாதிரி தான் பேரலல் சர்க்கியூட்ல கரண்ட் பண்ணும், மல்டிபிள் பார்ட்ஸை எடுக்கும். ஸோ ஓகே, ஸோ நீங்கள் இதை வந்து நம்ம ஹைவேல நிறைய ஒரு நீங்கள் நெடுஞ்சாலை பார்ப்பீங்க, அதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு வழிகள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இதுக்கு ஒரு இப்போ நம்ம ஸ்கூல் பண்ண வச்சு கூட நீங்கள் இமேஜின் பண்ணிக்கலாம். Okay, right. இப்போ இதுல முக்கிய அம்சங்களை பார்க்க போறோம். இதுல இந்த மாதிரி பேரலல் சர்க்கியூட்ல அப்படின்னு சொல்லக்கூடிய பக்க இணைப்பு சுற்றுல பக்க இணைப்பு அப்படின்னு மட்டும் போட்டுக்கணும். சில இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்ஸ் இருக்கு. என்னன்னா, ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன், அதுக்கு வந்து மல்டிபிள் பார்ட்ஸ் இருக்கும், அதாவது பல்வேறு பாதைகள் இருக்கும். ஒரு பல்ப் எடுக்கிறீங்க இல்லை ஒரு ஃபேன் எடுக்கிறீங்க அப்படின்னா தனிப்பட்ட கிளைகள் அதுக்கு வந்து இருக்கும். சரி, அதை நம்ம பார்ப்போம். நான் அனிமேஷன்ல காமிக்கிறேன், பட் இதை இந்த பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, ரெண்டாவது முக்கியமானது, ஒரு இண்டிபெண்டா ஒவ்வொரு டிவைஸும் இருக்கும். அதாவது ஒரு பல்பு இன்னொரு பல்பை சார்ந்து இருக்காது. ஒரு பல்பு ஃபியூஸ் ஆனாலும் இவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவர் எரிவார். அதனாலதான் நான் இண்டிபெண்டன்ஸ் போடுறேன், சுதந்திரமாக அந்த பல்பு இருக்கு. சரியா? ஒரு அந்த சர்க்கியூட்ல ஒரு பல்பு ஃபியூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, அல்லது ஒரு பிரான்ச்ல ஏதோ ஒரு பிரேக் ஆயிட்டு அப்படின்னா, சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டுனா கரண்ட் இப்பவும் ஓடும், கரண்ட் ஸ்டில் ஃப்ளோஸ் வேற வழி வழியா, வேற பிரான்ச் வழியா. அதனால மற்ற பல்புகள் எரியும். இப்ப புரியுதா? அப்ப அதனால இண்டிபெண்டன்ஸ். ஸோ மற்ற பல்புகள் எரியும். அதான் நான் வந்து சும்மா உங்களுக்கு ஹிண்ட் மாதிரி எழுதியிருக்கேன். சரியா? ஒளிரும், எரியும் எதுனாலும் போடலாம். சரியா? அதனால எரியும்னா நம்ம லோக்கல் ஏஞ்சல் புரியறதுனால போட்டிருக்கேன். ஒளிருங்கிறதான் ரொம்ப கரெக்டான ஒரு வேர்டு. சரியா? ஓகே. அடுத்து மூன்றாவதா ஒரு இருக்கார் ஃபீச்சர்ஸ் யாருன்னா வோல்டேஜ். வோல்டேஜ் அப்படின்னா மின் அழுத்தம். நான் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு பிக்சர் காமிச்சேன், பிளஸ் உங்களுக்கு நடத்தினேன். இந்த வோல்டேஜ் தான் புஷ் பண்ணாரு, எலக்ட்ரானை புஷ் பண்ணாரு அந்த circuit வழியா போறதுக்கு போ போ அப்படின்னு சொல்லிட்டு. அதை தடுக்கிறது தான் மின் தடை அப்படின்னு நான் சொல்லி கொடுத்தேன். ஞாபகம் இருக்கா? அந்த பிக்சர்லாம் காமிச்சேன் லாஸ்ட் கிளாஸ்ல. ஓகே. இந்த வோல்டேஜ் காம்பனன்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க வந்து பல்பு பக்க இணைப்புனா இப்படி இணைப்பாங்க. இப்போ 3 பல்பு, சரியா? இந்த 3 பல்புக்கு அக்ராஸாவும் இருக்கக்கூடிய வோல்டேஜ் வந்து சேமா இருக்கும். சீரியஸ் கனெக்ஷன்ல அடிஷனா இருக்கும். 3 3 3 9 அப்படின்னு இருக்கும். ஆனா இங்க அப்படி இருக்காது. இங்கேயும் 3 தான் இருக்கும், இங்கேயும் 3 தான் இருக்கும், இங்கேயும் 3 தான் இருக்கும். ஸோ இதுதான் சேம் அப்படிங்கிறத அர்த்தம். புரியுதா? மின் அழுத்தம் ஒவ்வொரு பல்ப் வழியாவோ இல்லை ஒவ்வொரு ஃபேன் வழியாவோ இல்லை ஒவ்வொரு காம்பனண்ட் வழியாவோ எப்படி இருக்குன்னா சமமாக இருக்கும். எதுல? பேரலல் கனெக்ஷன்ல. Okay, clear. சரி சார், எங்க சார் யூஸ் பண்றோம்? நல்லா இருக்கேன். ஒரு பல்ப் யூஸ் ஆனாலும் மற்ற பல்ப் எரி நல்லா இருக்கேன். எங்க சார் யூஸ் பண்றோம்னா ரொம்ப தள்ளி தான் போக வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் இதுதான். சரியா? நம்மளுடைய ஹோம்ஸ்ல யூஸ் பண்ணக்கூடிய எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் என்ன circuit அப்படின்னு இன்டர்வியூல கேட்பாங்க. இல்ல யாரோ ஒரு சார் கேட்கறாங்க, சீரியஸ் கனெக்ஷனா பேரல் கனெக்ஷனா சார்? பேரல் கனெக்ஷன் சார் அப்படின்னு சொல்லணும். நம்ம வீட்டுல ஒயரிங் பண்ணிருப்பாங்கல்ல, மீன் ஒயரிங் நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு கனெக்ஷன் மட்டும் தான் கொடுத்துருப்போம். பட் அதுல என்ன கனெக்ஷன்னா parallel circuit. சரியா? நம்ம வீட்டில் உள்ள மின் ஒயரிங் பண்றது பக்க இணைப்பு சுற்றுல பண்ணியிருப்பாங்க. எலக்ட்ரிக்கல் ஒயரிங் வந்து நம்மளுடைய ஹோம்ல என்ன பண்ணியிருப்பாங்க? பேரல் சர்க்கியூட்ல பண்ணியிருப்பாங்க. ஏன் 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 நம்ம தொடர் இணைப்பை யூஸ் பண்ணக்கூடாது, பக்க இணைப்பை யூஸ் பண்ணோம்? இப்ப தொடர் இணைப்புல இந்த கொஸ்டினை நான் கேட்குறேன், நீங்க யோசிச்சு பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் வீட்டில் பக்க இணைப்பு கொடுக்காம தொடர் இணைப்பு கொடுக்குறேன். சரியா? ஒரு பல்பு இன்னொரு பல்பு அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். பல்பு அப்போ வோல்ட் தான் உங்களுக்கு ஆட் ஆகும், 9 வோல்ட் அப்படிங்கிற மாதிரி கிடைக்கும். இங்க கூட அனுப்பக்கூடிய கரண்ட்னால அந்த பல்புலாம் எரியுது. நான் சீரியஸ் கனெக்ஷன் கொடுத்தானே அவங்களுடைய வீட்டில், கரெக்டா? இப்போ நான் வந்து இப்போ தொடர் இணைப்புனா பக்கத்துல பக்கத்துல இருக்கணும்னு அவசியமே இல்லை. உங்களுடைய வீட்டுடைய ஒரு பால்கனியில் ஒரு லைட் கனெக்ட் பண்ணியிருக்கீங்க, கிச்சனுக்கு லைட் கனெக்ட் பண்ணா சீரியஸ் கனெக்ஷன் கூட அதில் கொடுக்கலாம். புரியுதா? நல்லா தெரியும். அதனால பக்கம் பக்கம் தான் இருந்தால் தான் தொடர் இணைப்பு பக்க இணைப்புலாம் கிடையாது. கனெக்ஷன் வந்து இப்படி இருக்கிறது, இப்படி இருக்கிறது பக்க இணைப்பு அப்படின்னு அர்த்தம் தவிர பக்கத்துல பக்கம்லாம் இருக்குன்னு அவசியம் இல்லை. புரியுதா? ரைட். இப்போ நம்ம வீட்டில் மெயின் ஹாலில் ஒரு பல்பு இருக்கு, கிச்சனில் ஒரு பல்பு இருக்கு. கிச்சனில் இருக்கிற ஒரு பல்பு ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நான் சீரியஸ் கனெக்ஷன் என்னுடைய வீட்டில் இப்போ கொடுத்துருக்கேன். சரியா?
என்னுடைய கிச்சன்ல இருக்கக்கூடிய லைட்டு ஃபியூஸ் ஆயிடுச்சுன்னா வீட்டில் இருக்கக்கூடிய டிவி, ஃபேனு எல்லாமே என்ன பண்ணிடுறாரு? Stop working. ரொம்ப நல்லா இருக்குமா? யாரோ ஒருத்தர் பண்ண தப்புக்கு மற்றவங்களாம் வந்து அஃபெக்ட் ஆனா அவ்வளோதான், நம்ம மொத்தமே இருட்டாயிரும் வீடு. கரெக்டா? ஏன்னா நம்ம தான் சீரியஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்கோமே. சீரியஸ் கனெக்ஷன்ல எங்கேயா ஒரு இடத்துல பிரேக் ஆயிட்டு பல்ப் ஃபியூஸ் ஆயிடுச்சுன்னா மற்ற எதுவுமே ஒர்க் ஆகுது. உடனே ஃபேனு, சுவிட்ச் எல்லாமே, டிவி எல்லாருமே ஆஃப் ஆயிடுவாரு. அப்ப நம்மளுக்கு அது ரொம்ப நல்ல விஷயமா, அன்கம்ஃபர்டபுளான ஒரு சுச்சுவேஷன் தானே. அதனாலதான் நம்ம பேரல் கனெக்ஷன் கொடுக்குறோம், இந்த கனெக்ஷன் கொடுக்குறோம். அப்ப இந்த கனெக்ஷன்ல ஒவ்வொன்றுமே தனித்தனியா ஒர்க் ஆகல. அது நான் உங்களுக்கு அனிமேஷன் காமிக்கும் புரியும். அப்ப இவர் ஒர்க் ஆகலைன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒர்க் ஆகுங்க. ஏன்னா நம்ம battery யை நம்ம வந்து இங்க கனெக்ட் பண்ணிருப்போம், இப்படி இப்படி கனெக்ட் பண்ணிருப்போம். சரியா? அப்படி கனெக்ட் பண்ணும்போது இவர் ஒர்க் ஆகலைன்னா கரண்ட் நான் இங்க போறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் போவார். இவர் மட்டும் தான் ஒர்க் ஆக மாட்டார். அப்போ அதே கிச்சன்ல வந்து பேரல் கனெக்ஷன் கொடுக்கும்போது கிச்சன்ல உள்ள லைட் ஃபியூஸ் ஆயிடுச்சுன்னா ஹாலில் உள்ள டிவி, ஃபேனு எல்லாமே ஒர்க் ஆகும். புரியுதா? ஏன்னா நான் அதனால தான் ஒரு பாயிண்ட் எழுதினேன், சாதனங்கள் சுதந்திரமாக வேலை செய்கின்றன, இண்டிபெண்டன்ஸா இருக்கிறது அப்படிங்கிறத நான் ஒன்று சொல்லிக் கொடுத்தேன். சரியா? ரைட். ஸோ இண்டிபெண்ட் ஆப்ரேஷன், தனித்த செயல்பாடா இருக்கும் அப்படிங்கிறது. ஓகேவா? ரைட். இப்போ இதை நான் சொல்லியிருக்கேன், பட் ஒரு அனிமேஷன்ல பாருங்க, உங்களுக்கு சூப்பரா புரியும். அனிமேஷன் காட்டட்டா? ஒரே நிமிஷம், ஸ்க்ரீனை ஷேர் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி உங்களுக்கு circuit டை பத்தி நான் சொல்லியிருக்கேன், circuit பத்தி சொல்லியிருக்கேன், அப்படிதானே? சீரியஸ் கனெக்ஷன் பத்தி சொல்லியிருக்கேன். அதனால உங்களுக்கு வந்து இப்போ அதுல கொஞ்சம் டவுட் வராது. இப்போ பேரல் கனெக்ஷன் நம்ம பார்க்க போறோம், பக்க இணைப்பு பார்க்க போறோம். பல்ப் எடுக்கிறேன். சரியா? இப்படி எடுத்துக்கிறேன். இன்னொரு பல்ப் எடுக்கிறேன். எடுத்துட்டேன். battery யை கண்டிப்பாக எடுக்கணும், அவர் இல்லாமல் circuit உ ஒர்க் ஆகுது. ஒரு சுவிட்சை எடுத்துக்கோங்க, ஏன்னா ஆன் ஆஃப் பண்ணணும். சரியா? ஓகே. உங்களுக்கு இப்போ ஒரே ஒரு சுவிட்சு தான் காமிச்சிருக்கேன். நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் சுவிட்சை இது பண்ணலாம். உதாரணத்துக்கு இப்போ இங்கே ஒரு சுவிட்சு வந்து வச்சிருக்கேன்னா, ஒரே நிமிஷம், இதே வேண்டாம், நான் உங்களுக்கு புரியக்காண்டி, ஏன்னா பிரேக் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்ல.
அதாவது சுவிட்சை நான் வந்து 2-3 இடத்துல கனெக்ட் பண்றேன். ஏன்னா ஆன் ஆஃப் இல்ல அந்த circuit வந்து பிரேக் ஆகாத காமிக்கிறக்காண்டி அப்படி பண்ணியிருக்கேன். சரியா? ஓகே. இப்போ அடுத்து இந்த circuit டை கனெக்ட் பண்ண போறேன். இங்கேருந்து டேரெக்டாக battery கனெக்ட் பண்ற வேலை தான். ஓகே. இப்போ வந்து ரெண்டு இடத்துலையுமே நான் சுவிட்சை கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வேல்யூஸை ஆன் பண்ணிடுறேன். சரியா? 9 வோல்ட் battery, அதில் மின் தடை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். ஓம் அப்படின்னா மின் தடை. சுவிட்சுக்கு வந்து எப்பவுமே மின் தடை இருக்காது. அதனால அவன் வந்து இன்ஃபினிட்டி ஓம் போட்டிருப்பாங்க. ஓகே. இப்போ நான் வந்து ஆன் பண்ணிட்டேன், அதாவது battery கனெக்ட் பண்ணியிருக்கேன். பட் ரெண்டு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஓப்பனில் வச்சிருக்கேன். அதாவது கீயை சுவிட்சை ஓப்பனில் வச்சிருக்கேன். ஓப்பனில் வச்சா அது போகுமா? கரண்ட் போகுமா? போகாது. கரெக்ட் தானே? ஓகே. இப்போ பாருங்க, நான் ஒன்னே ஒன்று மட்டும் கனெக்ட் பண்றேன். இதை மட்டும் என்ன இப்போ பாருங்க, பாருங்க சூப்பரா தெரியுதா? ஆமா சார், மேல உள்ள பல்பு எரியல சார், கீழே உள்ள பல்பு மட்டும் எரியுது. எஸ், அவர் ஒர்க் ஆகல. அவரை வந்து நான் பிரேக் பண்ணி வச்சிருக்கேன், ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லலாம். இல்ல அந்த இடத்துல பிரேக் ஆயிருக்கு, ஃபியூஸ் ஆயிருக்கு, எப்படினாலும் சொல்லலாம். உங்களுக்கு புரியுற லாங்குவேஜ்ல நான் யோசிச்சுக்கலாம். பட் கரண்ட் போறதுக்கு வழி இருக்கு பாருங்க. இங்க இருந்து போறாரு, இங்க போக முடியல, ஏன்னா இங்க பிரேக்ல இருக்காரு. ஆனா இங்க போற முடிஞ்சது, இங்க போற முடிஞ்சு வாராரு, அவர் பல்ப் இருக்கு, அவருக்கு பிரச்சனை இல்லை. பல்ப் வந்து ஒரு டிவைஸ், உடனே அந்த எனர்ஜி யூஸ் பண்ணிக்கிறது, எலக்ட்ரிக் எனர்ஜியா லைட் எனர்ஜியா மாத்துது. அப்படின்னா மின் ஆற்றலை ஒளி ஆற்றலா மாத்துது. உடனே அங்க நிக்காம இவர் அப்படியே வருவார், இப்படி வந்து battery க்கு வந்துடுவார். இந்த circuit டை பத்தி உங்களுக்கு ஆல்ரெடி நல்லா தெரியும். ரைட்டா? ரைட், சூப்பர்ப்பா. இப்போ நான் இவரையும் கனெக்ட் பண்ண போறேன். அதாவது மேல இருக்க சுவிட்சை ஆன் பண்ண போறேன். சரியா? சுவிட்சை ஆன் பண்றேன்னு அர்த்தம், அந்த சுவிட்சை க்ளோஸ் பண்றேன்னு அர்த்தம். மூடிய மின் சுற்றா மாத்த போறேன். இப்ப அந்த பல்பு எரிவார் பாருங்க, எரியாரு பாருங்க. புரியுதா? இதுதான்ப்பா பக்க இணைப்பு சுற்று. கிளியர் ஆயிட்டா? ஓகே. இப்போ நடுவில் உள்ள இந்த பல்பு ஃபியூஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றதுக்காண்டி நான் என்ன பண்றேன்னா, இந்த பல்பை ஒரு கட் பண்ற மாதிரி காமிக்கிறேன். சரியா? ஃபியூஸ் ஆனதுனால, ஏன்னா ஃபியூஸ் ஆனா கட் பண்றேன்னா தானே, இப்போ அதை கட் பண்ற மாதிரி காமிக்கிறேன். என்ன நடந்தது? ஸ்டில் அப்பர்ல அந்த மேல இருக்கக்கூடிய லைட்டு எரிஞ்சுதான் இருக்கு, இடையில உள்ள circuit தான் க்ளோஸ்ல இருந்துச்சு. இதுதான் பக்க இணைப்போட ஒரு அட்வான்டேஜ், மிக சிறந்த விஷயம். ஒரு பல்பு ஒரு இடம் ஒரு பாத்து பிரேக் ஆனாலும் பிரச்சனை இல்லை, கரண்ட் போறதுக்கு பாத்துகள் இருக்கு. அதனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த மின் சாதனங்கள் ஒர்க் ஆகும். கிளியராப்பா? இதுல எதுவும் டவுட் இருக்கா? இந்த அனிமேஷன்ல எதுவும் டவுட் இருக்கா? இந்த அனிமேஷன்ல எதுவும் டவுட் இருக்கா?
ஓகேவா? ரைட். ஸோ இப்போ இன்னொரு ஒரு பாயிண்ட் சொல்ல போறேன். பட் அது வந்து உங்க புக்ல இப்போ டீப்பா கிடையாது. பட் இருந்தாலும் நீங்க தெரிஞ்சதுக்காண்டி சொல்றேன். வோல்டேஜ் நம்மளுக்கு வந்து இப்போ நான் சொன்னேன் மின் அழுத்தம் சமமாக இருக்கும் அப்படின்னு சொன்னா அதை மட்டும் காட்ட பாரு. இதுதான் வோல்ட் மீட்டர். நான் அந்த பிக்சர்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் வோல்ட் மீட்டர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த 9 வோல்ட் battery நான் இங்க போட்டிருக்கேன். இந்த battery 9 வோல்ட். கிளியர் ஆயிட்டப்பா? ஓகே. இப்போ இந்த battery யை நான் அந்த வோல்ட் மீட்டர் வச்சு செக் பண்றப்பாங்க. ஒரு எண்டில் இந்த மாதிரி வைக்கணும், இன்னொரு எண்டில் இதை வைக்கணும். ஓகே, ஓகே. அந்த வோல்ட் மீட்டர்லும் 9 வோல்ட் காமிக்கு. எஸ், கரெக்டாப்பா? இது புரியுதா? இதே இந்த இந்த கருப்பு கலரையும் இந்த சோப்பு கலரையும் எடுத்து பக்க இணைப்புல மட்டும் நீங்க எந்த இடத்துல வச்சு பார்த்தாலும் அதே 9 வோல்ட் தான் தெரியும். அதனால தான் நம்ம சொன்னேன் சேம் வோல்டேஜ், அதாவது சம மின்னழுத்தம் சொன்னோம்னா இங்க 9 வோல்ட் தான், இங்கேயும் 9 வோல்ட் தான். தெரியுதா? ஓகே. திருப்பி எடுத்து இங்க வைக்கேன், இந்த இடத்துல வைக்கேன், இங்கேயும் 9 வோல்ட் தான் வரும். பாத்தீங்களா? 9 வோல்ட் தான். இந்த இடத்துல வச்சாலும் ஓகே, இல்ல இந்த பல்ப்ல வச்சாலும் ஓகே, எப்படி பார்த்தாலும் 9 வோல்ட் தான் வரும். புரியுதா? இதுதான் பக்க இணைப்புல ஒரு பாயிண்ட். இந்த பக்க இணைப்புல நீங்க 12th வரைக்கும் இந்த வோல்டேஜ் இன்னும் டீப்பா படிப்பீங்க, சரியா? பட் இங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பக்க இணைப்புல மின்னழுத்தம் சமமாக இருக்கும். அந்த ஒவ்வொரு டிவைஸை கிராஸும் இல்ல ஒவ்வொரு அந்த பாத் சர்க்கியூட்ல கிராஸாவும் இருக்கும். சரியா? பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் சொல்லலாம், இல்ல வோல்டேஜ் சொல்லலாம். வோல்டேஜ் சமமாக சேமா இருக்கும். ஓகேப்பா, ரைட். ஸோ இந்த டாபிக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஓகேவா? ரைட். இன்னைக்கு அப்புறம் நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்னா கடத்திகள், காப்பான்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டாபிக்கு நம்ம போறோம். Okay. So we know that how the current flows. அப்படின்னா கரண்ட் எப்படி ஃப்ளோ ஆகுதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகே, பட் எந்த பொருட்களை அதை அனுமதிக்கும்? What materials அப்படின்னு போடுறேன். What material allows, allow அப்படின்னு போடுறதானே, சும்மா ஒரு ஹிண்ட்டுக்காண்டி போடுறேன். அலோ தமிழ்ல எந்தெந்த பொருட்கள்லாம் மின்னோட்டத்தை பாய அனுமதிக்கின்றன? எல்லா பொருட்களும் அனுமதிக்கானா? இல்லை, மின்னோட்டத்தை எல்லா பொருட்களும் அனுமதிக்காது. சில பொருட்கள் அனுமதிக்கும், சில பொருட்கள் அனுமதிக்காது. அனுமதிக்கக்கூடிய பொருட்களுக்கு ஒரு நேமு, மின்னோட்டத்தை தன் வழியா அனுமதிக்காத பொருட்களுக்கு ஒரு நேம் இருக்கு. சரியா? ரைட். ஸோ எந்தெந்த பொருட்கள்லாம் மின்னோட்டத்தை தன் வழியா பாய அனுமதிக்கோ அதெல்லாம் conductors அப்படின்னு சொல்லக்கூடிய கடத்திகள். புரியுதா? புரியுதா? எந்தெந்த மெட்டீரியல் அலோ பண்றதோ, அதாவது ஸோ இங்க வந்து தமிழ் எழுதுறேன். மின்சாரம் அல்லது மின்னோட்டம் எப்படினாலும் புரிஞ்சுக்கலாம். மின்சாரம் பாய அனுமதிக்கும் பொருட்கள் அப்படிங்கிறதான் என்னது? கடத்திகள், அனுமதிக்கும் பொருட்கள், conductors. Allow electricity to pass through them. புரியுதாப்பா? இதுதான் கடத்திகள் சொல்லலாம், அல்லது மின் கடத்து பொருட்கள், மின்சாரத்தை மின்னோட்டத்தை கடத்துற பொருட்கள். ஸோ மின் கடத்து பொருட்கள், எலக்ட்ரிக் conductors. இதுக்கு இன்னொரு பேர் உண்டு, அதுதான் நற்கடத்திகள். நர் அப்படின்னாலே குட்னு அர்த்தம் அப்படின்னா, அதனால இது வந்து குட் conductors அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பேட் கண்டக்டர்ஸ்னு இருப்பாங்களா சார்? ஏன்னா குட் இருந்தா பேட் இருக்குமே அப்படின்னு நினைக்கலாம். எஸ், பேட் conductors இருக்காங்க. அந்த பேட் கண்டக்டர்ஸுக்கு இன்னொரு நேம் உண்டு, அதை நான் லேட்டரா சொல்றேன். ஃபர்ஸ்ட் இதை பத்தி பார்க்கலாம். Okay, right. இப்போ நான் சொல்லிட்டேன், எப்பா சில பொருட்கள் மின்சாரத்தை மின்னோட்டத்தை அனுமதிக்கும்பா, அந்த பொருட்களுக்கு இந்த பேருப்பா கடத்திகள், மின் நற்கடத்து பொருட்கள், அதாவது குட் conductors, நற்கடத்திகள், மின் கடத்து பொருட்கள் சொல்லலாம்ப்பான்னு சொல்லிட்டேன். அப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இந்த இடத்துல தோணணுமே. என்ன கொஸ்டின்? பொதுவாக உங்களுக்கு கொஸ்டின் தோணும், நான் ஆன்சர் சொல்லுவேன். இப்போ நானே கேட்குறேன், ஒரு கொஸ்டின் உங்களுக்கே தோணணுமே அப்படின்னு ஒன்று கேட்குறேன். அப்போ என்ன கொஸ்டினா இருக்கும்? டக்குன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ நான் அந்த டாபிக் சொன்னேன், இந்த டாபிக்ல வந்து மட்டும் யோசிச்சு பாருங்க, என்ன கொஸ்டின் தோணும் உங்களுக்கு? எஸ், நல்ல கொஸ்டின். என்னன்னா, ஏன் சார் சில பொருட்கள் மட்டும் அலோவ் பண்ணுன்னு சொல்றீங்க, எல்லா பொருட்களும் அலோவ் பண்ண மாட்டேங்குது, சில பொருட்கள் மட்டும் ஏன் சார் அலோவ் பண்ணுது? அதை நீங்க சொல்றக்கூடிய அந்த அதுதான் நீங்க கேட்ட கொஸ்டினை நான் கொஞ்சம் விரிவா சொல்றேன். எதுக்கு சிலது மட்டும் அலோவ் பண்ணுது? நம்மளுக்கு தோணும்ல, ஏன் சிலது நம்ம வீட்டுல பார்த்தோன்னா நிறைய இதுக்கு சண்டை போடுவோம், ஏன் எனக்கு மட்டும் தர மாட்டேங்க, ஏன் அவனுக்கு மட்டும் தர? ஸ்கூல்ல சண்டை போடுவோம், ஏன் அவனுக்கு மட்டும் இதை பண்றீங்க, எனக்கு மட்டும் அப்படி. அதே மாதிரி கரண்ட்டை மட்டும் ஏன் கேட்கறாங்க ஒரு கொஸ்டின், ஏன் சில பொருட்கள் மட்டும் கடத்துது, கண்டக்ட் பண்ணுதுன்னா, அங்கதான் ஒரு ஆள் இருக்காரு. அந்த கடத்திகள்னு சொல்லக்கூடிய இடத்துல பொருட்கள்ல ஒரு ஆள் இருக்காரு, அவர் தான் ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ். அதாவது ஃப்ரீ எலக்ட்ரானா சுதந்திரமா இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள். அதாவது இன்னும் சொல்ல போனா பிசிக்ஸ்ல அந்த டேம் பேர் கட்டுரா எலக்ட்ரான்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கட்டுராக்கு ஆப்போசிட் கட்டுடன் இருக்கக்கூடிய, கட்டுனா ஒரு பாண்டு, அது பாண்டு இல்லாம சும்மா சுதந்திரமா அழைக்கக்கூடிய எலக்ட்ரான் தான் இதை நம்ம சொல்றோம் கட்டுரா எலக்ட்ரான்கள், சுதந்திரமான எலக்ட்ரான்கள் சொல்லலாம். இங்கிலீஷ் வந்து ஃப்ரீ எலக்ட்ரான். அந்த conductors ஃபுல்லாமே இவர் இருப்பார், ஃப்ரீ எலக்ட்ரான் இருப்பாரு. ஸோ இந்த ஃப்ரீ எலக்ட்ரான் என்ன பண்ணுவாரு? அப்படியே அங்க இங்கேன்னு அப்படியே மூவ் ஆவாரு. அந்த கண்டக்டர்ஸ்குள்ள ஈஸியா மூவ் ஆவாரு, எளிதில் நகருவாரு. அதனால எலக்ட்ரான் நகர்ந்தாலே கரண்ட் கிடைச்சிருமே, அதுதான் நம்ம சொல்றோம் எளிதில் நகரக்கூடியவை. புரியுதாப்பா? ரைட். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லலாமா? ஏன்னா எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா புரியும்.
மெட்டல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உலோகங்கள் மின்சாரத்தை கடத்தும் உலோகங்கள். நீங்க சொல்லக்கூடிய காப்பர் சொல்லலாமா? செம்பு, அப்புறம் அலுமினியம், இவரெல்லாம் குட் கண்டக்டர்ஸ்பா. இவங்கெல்லாம் குட் conductors, நல்ல ஒரு காமனான ஒரு பொதுவான கடத்திகள். நம்மளுடைய ஒயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா காப்பர் கம்பிகள்லாம் யூஸ் பண்ணோம். ஏன்னா அவர் தான் நல்லா கடத்துவார். ஏன்னா அவர்கிட்ட நல்லா ஃப்ரீ எலக்ட்ரான் இருக்கு. சரியா? அதனால காமனா நிறைய இடத்துல இந்த அலுமினியம், காப்பர் கம்பிகள் இதை தான் நம்ம யூஸ் பண்றோம். இது போக வேற இருக்காங்களா சார் அப்படின்னா இன்னொருத்தர் இருக்காரு. இவங்க வந்து ஒரு பொதுவான கடத்திகள். இன்னொருத்தர் ஒரு பெஸ்ட் கண்டக்டர், பெஸ்ட் அவார்டு கொடுக்கணும். பெஸ்ட் கண்டக்டர், சிறந்த கடத்தி. அவர் யாருன்னா சில்வர், வெள்ளி. அப்படிதானே? சில்வர் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளி. இவர் தான் வந்து பெஸ்ட் கண்டக்டர், சிறந்த கடத்தி. பட் இதை நம்ம எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா சில்வரோடைய விலை அதிகம். இப்போ நீங்க மார்க்கெட்டை நீங்க படிச்சு மேபி தெரியலாம், மேபி நியூஸ்ல கூட நீங்க பார்க்க மாட்டாங்கன்னா டக்குன்னு வரும், வெள்ளியோட விலை உயர்ந்தது, தங்கத்தோடைய விலை உயர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வெள்ளிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மெட்டல் வந்து பாத்தீங்கன்னா இந்த சில்வர். அவருடைய விலையும் ஏறிக்கிட்டே இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அதனால எல்லா இடத்துலையும் நம்ம போட முடியாது. கம்பிகள்லாம் நம்ம வந்து வெளியில போட்டோம்னா நைட்டோட நைட்டை எடுத்துட்டு போய் எடைக்கு போட்டு பணக்காரன் ஆயிடுவான். சரியா? ஸோ அதனால அது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கனால நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. பட் அது ஒரு கடத்திகள், உங்களுக்கு தெரியலக்காண்டி அந்த பையனை சொன்னேன். இன்னொருத்தர் இருக்காரு, யாரு? நீங்களே சொல்லிருங்க சார், என்ன இத்தனை பேரை சொல்லிட்டீங்களா? இல்ல, இவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவர் தான், நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான், நம்மளுக்கு யூஸ் ஆகக்கூடியதான் நீர் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர். இவரும் ஒரு குட் கண்டக்டர். பட் இந்த வாட்டர்ல வந்தீங்கன்னா ஒரு விஷயம் இருக்கு. எப்படின்னா பியூர் வாட்டர் கண்டக்ட் பண்ண மாட்டாரு. அதாவது சுத்தமான நீர். அவர் பாத்தீங்கன்னா புவர் கண்டக்டர். பியூர் வாட்டரு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது நிறைய ஒன்வேல கேட்டிருக்காங்கப்பா, அதனால திருப்பி அந்த பாயிண்ட சொல்றேன். பியூர் வாட்டர் கரண்ட்டை கண்டக்ட் பண்ண மாட்டாரு. அதாவது pure water is a poor conductor, புரியுதா? பட் டேப் வாட்டர் சொல்லக்கூடிய அந்த குழாயில வரக்கூடிய நீர், அப்புறம் சால்ட் வாட்டர் நம்ம சொல்றோம்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில மினரல்ஸ் சேர்ந்துருக்கும், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட் கண்டக்டர், புரியுதா? அதனால வந்து இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதனாலதான் பார்த்தீங்கன்னா மழை அடிக்கிற டைம்ல பார்த்தீங்கன்னா அந்த மின்சார கம்பிகள்லாம் அறுந்து விழும். அப்போ அந்த இடத்துல பார்த்து போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது மின்சாரத்தை கடத்தக்கூடியது நீர். ஓகே, ஸோ அதில் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, நம்மளுடைய மனித உடலும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கடத்தி. அடுத்து நம்ம ஷாக் அடிக்கல, ஏன்? நம்ம உடம்பு கடத்துது, அந்த எலக்ட்ரானை கடத்துது, கரண்டை கடத்துது, நம்ம வழியா பாய்ஞ்சு தான் பூமிக்கு போகுது. அதனால நமக்கு அந்த ஷாக்கு தெரியுது. நம்ம ஹியூமன் பாடியோடைய ஹியூமன் பாடியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்சோ குட் கண்டக்டர். மனித உடலும் ஒரு நல்ல கடத்தி. அதனால நம்மளுக்கு எலக்ட்ரிக் ஷாக்கு தெரியுது, மின் அதிர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இது ஓகே. இப்போ அடுத்தது காப்பான்கள் பார்க்கலாம். காப்பான்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய insulators அப்படின்னு சொல்லக்கூடிய. ஸோ இவர் வந்து இந்த இருக்கலாம் காப்பான்கள். இவர் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், காப்பான்கள் அப்படின்னா கண்டக்டர்ஸ்க்கு ஆப்போசிட், கடத்திகளுக்கு ஆப்போசிட். இவர் வந்து do not allow current. Electric current போடலாம் பார்த்தேன். சரி ஓகே, கரண்ட் மட்டும் போட்டுறேன். மின்சாரத்தை தன் வழியா அனுமதிக்காத பொருட்கள், இவங்களெல்லாம் நம்ம காப்பான்கள் சொல்லுவோம். சரியா? அப்ப என்ன பண்ணுவார்னா தன் வழியா அனுமதிக்கவே மாட்டார். அப்பா வராதுப்பா அப்படின்றார், ரெசிஸ்ட் பண்ணிடுவார். மின்னோட்ட பாய்ச்சலை முற்றிலுமாக வரவிடாம தடுத்துருவாரு இன்சுலேட்டர். இவருடைய பங்கும் இருக்கு, பங்கும் நமக்கு தேவை. ஏன்? ஏன்னா நம்மளுடைய சேஃப்டியில, பாதுகாப்புல ரொம்ப முக்கியம். கரெக்டா? ஏன்னா அந்த கரண்ட் லீக் ஆகும். நீங்க circuit ல நீங்க ஏதாவது ஒயர் பிஞ்சுருந்தா அந்த அந்த ஒயரை டக்குன்னு திறமா நமக்கு ஷாக் அடிக்கும். அப்படிதானே? கேபிள் ஒயரை மிந்திலாம் பார்த்தீங்கன்னா கேபிள் ஒயர்லாம் உண்டு. அதில் கேபிள் ஒயர்லாம் நாங்களாம் மாட்டோம். மாட்டும் போது ஷாக் அடிக்கும். ஏன்னா கை எதிர்பாராம அந்த உள்ள இருக்க அந்த கம்பி மேலே இது பண்ணு. பட் இப்போ அப்படி கிடையாது, இப்போ மாடர்னாக வந்துச்சு. ஸோ இதனால நம்ம இதில் என்ன சொல்றோம்னா எலக்ட்ரிக்கல் கரண்ட் வந்து எப்பவுமே லீக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மின் கசிவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நியூஸ்லாம் வரும். ஸோ அப்போ அந்த மின் கசிவுலேருந்து பாதுகாக்கிறதுக்கு நமக்கு தேவையான மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இன்சுலேட்டர், காப்பான்கள். சரியா? ஸோ ஷாக்ல இருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்சுலேட்டர். அப்படியே நல்லா இருக்கே. எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரப்பர், பிளாஸ்டிக். தமிழ்லையும் ரப்பர், பிளாஸ்டிக் உங்களுக்கு தெரியும். இதெல்லாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரிக்கல் ஒயர்ல பார்த்தீங்கன்னா வெறும் காப்பர் கம்பிகள் இருக்க மாட்டாங்க. அதுக்கு மேல இந்த பிளாஸ்டிக்ஸ் கோட்டிங் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லா ஒயர்லையும் நீங்க பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய அந்த இதுலலாம் பார்க்கலாம். இப்போ கூட ஒரு ஒயரை காமிக்கிறேன். இப்போ அந்த ஒயர்ல பாருங்க, இந்த கொடுத்துருக்காங்கல்ல, இந்த இதுதான் அந்த பிளாஸ்டிக் கோட்டிங். ஏன்னா உள்ளதான் அந்த கம்பி இருக்கு. டேரக்டா கரண்ட் போயிடும். நான் ஒரு இல்லை மாட்டிட்டு கரண்டை கையை எப்படி வைக்க முடியுமா? ஷாக் அடிச்சிரும். ஆனா இப்போ நான் அழகா வைப்பேன். அப்படிதானே? ஏன் இப்போ கனெக்ட் பண்ணல சார் அப்படின்னு சொல்றீங்களா? கனெக்ட் பண்ணாலும் வைக்கலாம்ல. ஏன்னா பிளாஸ்டிக் கோட்டிங் கொடுத்துருக்கோம். சரியா? அதுதான் இன்சுலேட்டர். நம்ம ஷாக்ல இருந்து நம்ம தற்காத்துக்கு நமக்கு பாதுகாப்பா கொடுக்கு. சரியா? ஓகே. நம்மளுடைய சுவிட்ச் போர்டும் பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக்கால செய்யப்பட்டிருக்கும். நீங்க பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடி வாட்ச் பண்ணிருக்க மாட்டீங்க. ஆனா இப்போ வாட்ச் பண்ணுங்க. நம்மளோட சுவிட்ச் போர்டும் பிளாஸ்டிக்கால் ஆனது. ஏன்னா எதுவும் மின்கசிவு வந்தா ஷாக் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் அதை வச்சிருக்காங்க. இது போக வுட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய மரம், அது ஒரு இது. ஆனா அந்த மரத்துலயும் பாத்தீங்கன்னா ட்ரை வுட்டா இருக்கிறது தான் நல்லது.
அதாவது ட்ரை வுட்னா காய்ந்த மரமா இருக்கிறது தான் கொஞ்சம் நல்லது. ஏன்னா நீங்க வந்து அதுலயும் ஈரமா இருக்கும். அந்த ஈரம் தண்ணி இருந்ததுன்னா அது கண்டக்ட் பண்ணிடும். அதனால வந்து நம்ம அந்த மரத்துலயும் கொஞ்சம் பார்த்து தான் சொல்லணும். சரியா? So excellent insulator dry wood. ஓகேவா? சிறந்த காப்பானு. அதுக்கப்புறம் கிளாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணாடி. கண்ணாடிகள் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு எலக்ட்ரிக் இன்சுலேட்டர், காப்பான்கள். ஓகே, இதெல்லாம் நீங்க வந்து புரிஞ்சுட்டீங்க. அப்போ கண்டக்டர்னா என்னன்னு தெரிஞ்சு போச்சு, கேரி கரண்ட். இன்சுலேட்டர்னா என்னன்னு தெரிஞ்சு போச்சு, கரண்ட்டை கண்டக்ட் பண்ணாது. இந்த மாதிரி நம்மளுக்கு ஷாக்ல இருந்து தற்காத்துக் கொள்வதற்கு இன்சுலேட்டர் மெட்டீரியல் நமக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தோம். கரெக்டா? ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் பார்த்தோங்க ரீகால் பண்ணிடுறேன். Parallel circuit, good conductors, காப்பான்கள். Parallel circuit multiple பார்த்துருக்கோம், ஹோம் ஒயரிங்ல கொடுக்கும், இப்படிலாம் நம்ம பார்த்தோம். ஓகே, அதுல ஒரு பல்பு ஃபியூஸ் ஆனாலும் இன்னொரு பல்ப் ஒர்க் ஆகும். இதெல்லாம் பார்த்தோம். எது எனி டவுட் இருக்கா? நீ நடத்தின எதுவும் டவுட் இருக்கா? டவுட் எதுவும் இல்லைங்களாப்பா? சரிப்பா, கிளாஸை நிறைவு செய்த. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.